இப்போது நீங்கள் பார்த்தது வந்து காணத்தூர் மீன் மார்க்கெட், காணத்தூர் மீன் ஏலம் விடுற இடம். நான் முதல் வீடியோவில் பார்த்து போட்டுறதை பார்த்துருந்தீங்கன்னா இந்த இடம் வந்து நல்லா ஸ்டெப்பெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. அந்த அந்த அலை தண்ணி இருக்கிற இடத்துல தான் மீன் வ படகை நிறுத்தி மீன் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இப்போ கடல் வந்து முன்ன நல்லா மேலே வந்துருச்சு. எப்படின்னா ஃபுல்லாகவே வந்து முன்னாடி மூவ் ஆகிருக்கு. எல்லாம் சொல்லியிருப்பாங்க, எல்லாம் பார்த்துருப்பீங்க நியூஸ்லலாம், கடல் உள்ளே வருது, சென்னை அழிய போகுது அப்படின்னு. அதுக்கேற்ற மாதிரி தான் இப்போது இந்த இந்த அரிப்பு, கடல் மண் அரிப்பு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இறங்கி போச்சு. இப்போ போட்டிருக்க க பில்டிங்கு கட்டடம்லாம் வந்து தண்ணிக்குள்ளே போயிருக்கு பாருங்கள், எப்படி போயிருக்கு பாருங்கள். இந்த நிலைமை இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம நாய்க்கு நான் இருக்கிற இடமே வந்து ஃபுல்லாகவே உள்ளே போயிடும்னு நினைக்கிறேன். மீன் இந்த அந்த கூட்டம் வந்து எப்படியும் இங்கே தான் இருக்கும். இந்த இடத்துல மீன் ஏலம் விடுவாங்க. சங்கத்தலைவின்ட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல தான் ஏலமே விட்டுருவாங்க, இந்த இடத்துல. இப்போ இதுவே வந்து ஃபுல்லாகவே அரிச்சு போயிட்டு எல்லாம் இறங்கிருக்கு. என்னவோ பெரிய மலை மேலே நிற்கிற மாதிரி இருக்குது. நல்லா சாதாரணமாக இருந்துச்சு, ஃபுல்லாகவே இப்போ அரிச்சு போயிருக்கு. இதுக்கு வந்து நம்ம கவர்மெண்ட்டு தான் ஏதாச்சும் ஏற்பாடு பண்ணி கடல் அரிப்பை நிறுத்தணும். ஃபுல்லாகவே எப்படி நிறுத்துவாங்கன்னு தெரியல. ஆனால் இந்த இந்த நிலைமை போச்சுன்னா ஃபுல்லாகவே இறங்கி போயிடும், அரிச்சிட்டு போயிடும். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மீன் நிறைய வந்திருக்கு, பார்க்கலாம் வாங்க. நிறையனா மீன்பிடி தடை காலம்னா கொஞ்சம் கரையிலே போட்டு பிடிச்சிட்டு வருவாங்க, உள்ளெல்லாம் போட மாட்டாங்க. இப்படி ஏலம் போகுது.
நாலாயிரத்தி நானூறு, ஐநூறு, அறுநூறு, நாலாயிரத்தி அறுநூறு, எழுநூறு, நாலாயிரத்தி எழுநூறு, எட்நூறு, நாலாயிரத்தி எட்நூறு, தொள்ளாயிரம், தொள்ளாயிரம். இங்கே இங்கே தொள்ளாயிரம், நாலாயிரத்தி தொள்ளாயிரம். ரெண்டு ரெண்டு முதல் எதுவுமே இருக்கு.
அவங்க மீன் கேட்குறாங்க பாரு, அப்படியே கொடுங்க.
தேவையான இங்கே எடுங்க.
நண்டு ஓடுங்க. உயிர் நண்டு. பார்த்து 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 பார்த்து.
விட்டுட்டு போய் நாளை போ.
எவ்வளோக்கு அது ஒரு கட்டு? இப்போது நம்ம மீன் ஏலம் விட்டதும் மீன் விற்று பார்த்தோம், நண்டெல்லாம் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இதே மாதிரி இந்த இடம் வந்து ரொம்ப மண் அரிப்பில் உள்ளே போயிடுச்சு, கடல் அரிப்பில் உள்ளே இறங்கியிருக்கு. இது ஆராய்ச்சியாளர்கள் சொன்ன மாதிரி கடல் முன்னே வந்த மாதிரி தான் எனக்கு தோணுது. இந்த அளவுக்கு இவ்வளோ அரிப்பு வரும்ன்ட்டு நான் யோசனை கூட பண்ணலை. ஏன்னா இந்த இடம் வந்து இந்த இந்த கல்லில் சரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து ஒரு கட்டடம். நாம் லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த படியில் இங்கே இந்த இங்கே பாருங்கள், இந்த படியில் வந்து இறங்கி கீட்டே போயிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். காரப்பொடி மீன் பிடிச்சிருப்பாங்க ஒரு வலையில். எப்படி அது அந்த வீடியோ ஒரு ஒன் இயர்க்கு முன்னாடி தான் போட்டிருந்தேன். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃபுல்லாகவே சரிஞ்சிட்ருக்கு. இது எப்படி காப்பாற்ற போகிறாங்க, எப்படி ப சேவ் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களுக்கு உங்களோட கருத்துக்களை வந்து நம்ம கமெண்ட்டில் போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ நிறைய வீடியோ சுவாரஸ்யமான வீடியோ வரும், பாருங்கள். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இங்கே இங்கே இறங்கி நான் அப்படியே போயிருந்தேன். அந்த அந்த படிக்கட்டெல்லாம் வந்து அந்த படிக்கட்டெல்லாம் கீழே போயிட்டு பாருங்க, எவ்வளோ எவ்வளோ தூரத்தில் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சி லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெச்டிஎஃப்சி த்ரீ சிக்ஸ்டிக்கு. Thank you friends.